இந்திய யூனியன் பிரதேசங்களில் ஒன்றான தாத்ரா நாகர்கவேலி பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்வோம். இந்தியாவில் சில பகுதிகளை பிடித்திருந்த போர்ச்சுகீசியர்களும் மராட்டிய மன்னர்களுக்கும் இடையே அடிக்கடி சிறு சண்டைகள் நடந்து கொண்டிருந்தன. அதை முடிவுக்கு கொண்டு வர அப்பகுதிய மராட்டிய அரசு தங்கள் ஆளுமைக்குட்பட்ட 72 கிராமங்களை போர்ச்சுகீசியர்களுக்கு நன்கொடையாக அளித்தது. 1979இல் ஒப்பந்தம் போட்டது. அப்படி கொடுக்கப்பட்ட கிராமங்களில் கூட்டம்தான் இன்றைய இந்தியாவின் ஒரு யூனியன் பிரதேசமான தாத்ரா மற்றும் நாகர்கவேலி. குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்களுக்கு இடையில் இது அமைந்துள்ளது. நாடு சுதந்திரம் பெற்ற பின்னர் வெளியேறாமல் அடம்பிடித்த போர்ச்சுகீசியரை 1954இல் இப்பகுதி மக்களே புரட்சி செய்து வெளியேற்றினர். இதையடுத்து 1961இல் இந்தியாவுடனான இணைந்த இப்பகுதிகள் தாத்ரா மற்றும் நாகர்கவேலிக்கென தனி மின் உற்பத்தி, சாலை போக்குவரத்துகள் எதுவும் கிடையாது. மின்சாரம் வழங்குவது குஜராத் அரசு. மகாராஷ்டிரா மற்றும் குஜராத் மாநில போக்குவரத்து கழகங்களின் மூலமே இயங்கும் சாலை போக்குவரத்து நடைபெறுகிறது. ரயில் போக்குவரத்தும் இங்கு இல்லை.